امين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا اللهم يسر لنا امتحاننا في الدين والدنيا والآخرة برحمتك يا الرحمن الرحيم اللهم اكفنا بحلالك وان حرامك واغننا بفضلك من سواك اللهم تهير قلوبنا عن غيرك ونفير قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن كربي الله يا الله نعجل عرندم ريا تريندم تريا அவனும் செய்த சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லா நாங்கள் உன்னுடைய அடியார்கள் யா அல்லா யா அல்லா பாவம் செய்யும் தன்மையுடையவர்கள் யா அல்லா யா அல்லா மனிதர்களாக படைக்கப்பட்டவர்கள் யா அல்லா யா அல்லா சிறந்த படிப்பு என்று சொல்கின்றாயே அப்படிப்பட்ட படைப்பு யா அல்லா இருந்தாலும் எங்களிடம் இருக்கக்கூடிய நஃப்சினால் நாங்கள் பாவம் செய்கின்றோம் யா அல்லா எங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய செய்தானால் நாங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கின்றோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடு யா அல்லா யா ரஹ்மானே நாங்கள் மனம்

பெற்றோர்கள் அவர்கள் நீண்ட ஆயில் வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக நாங்கள் உன்னுடைய வழியில் வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யா யா ல்லா எங்களை பெற்றெடுத்த பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு கடினப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து எங்களை பெற்றெடுத்தார்கள் யா ல்லா யா ல்லா எங்களை வளர்க்கும் போது அவர்கள் எவ்வளவு சங்கடப்பட்டிருப்பார்கள் யா எதையும் அஞ்சாமல் எதை பற்றியும் கவலைப்படாமல் எது எந்த இடத்திலும் எங்களை விட்டுக் கொடுக்காமல் எங்களை வளர்த்தார்களையா யார்ல அவர்கள் மீது அவர்கள் நீண்ட ஆயுள் வாழ்ந்து அதுவும் உன்னுடைய பாதையிலே உன்னை வணங்கி வாழக்கூடிய உன்னை நினைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா யா அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் யா அல்லா எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களுடைய உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்ல யா எங்களுக்காக நேரம் முழுவதும் யா அல்லாஹ் இந்த மதர் அல்லா எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எல்லா விஷயத்தையும் எங்களுக்காக அர்ப்பணம் செய்கின்றார்கள் யா அல்லா

எங்களுடைய தவறின் காரணமாக எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்களுடைய ரிசுக்கை தடை செஞ்சிடாதையா யா யாயா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களை யாராலையும் மன்னிக்க முடியாதையா அல்லா லா ஹவுல வலா கூவத்தை இல்லா பில்லா யா நன்மை செய்வதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லை யா அல்லா யா தீமையை விட்டு தவிர்த்திருக்கிறதற்கும் எங்கள்கிட்ட சக்தி இல்லை யா அல்லா நாங்கள் உன்னிடத்திலே திரும்புகின்றோம் யா அல்லா உன்னிடத்திலே உதவி கேட்கின்றோம் யா அல்லா யா அல்லா எங்களை அனைத்து விஷயங்களை விட்டும் பாதுகாத்திருவிடையா அல்லா பெருமானார் சொல்லலாலே சொல்லுமா அவங்க எந்த விஷயம் எல்லாம் எங்களுக்கு நல்லது என்று சொன்னார்களோ எந்த விஷயத்தெல்லாம் தனக்கு நல்லது என்று கேட்டார்களோ அனைத்து விஷயத்தையும் எங்களுக்கும் தந்திரியா ரஹ்மானே எங்க பெருமானார் செல்லல்லா அவங்க எந்த எல்லாம் தீமை தவிர்த்திருந்தாங்களோ எந்த விஷயத்தை விட்டு ஒன்னிடத்திலே பாதுகாவர் தேடுகிறார்களோ அந்த விஷயத்தை விட்டு எங்களையும் செய்து யா அல்லா எது ஒழுங்கு எது தீமை என்று தெரியாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களை நேர்மிலைய ஆக்கிவிடா அல்லா இது முஸ்தகி நேரான பாதை என்று குரானிலே குறிக்காட்டுகின்றாய் அப்படிப்பட்ட நேரான பாதையை தருவாயாக அல்லாஹ் பெருமானார் சொல்லேஸ்லம் அவர்கள் காட்டி தந்த சஹாப் சஹாபாக்கள் வாழ சொன்ன அவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த அந்த நேரான பாதையை எங்களுக்கு அந்த தந்துவிடு யா அல்லா யா அல்லா ரஹ்மானே நாங்கள் நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நாங்கள் மௌத்து நாங்களுடைய மௌத்து வர வரைக்கும் நாங்கள் இஸ்லாத்தினுடைய பாதையில் தீனுடைய ஹிதமத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக யா அல்லா நாங்கள் விரும்பியே விரும்பா விரும்பாமலோ உன்னுடைய பணியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திரு யா அல்லா உன்னுடைய கண் பார்வையில் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்துவிடாகலாம் யா அல்லா ரஹ்மானே நாங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி நாங்கள் கூட்டமாக இருந்தாலும் சரி எந்த நிலையிலும் உன்னை அஞ்சி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா லாய் ரஹ்மானே தக்குவாயின் மிறையச்சத்தை தருவாயாக அல்லா பெருமானார் செல்லல்லாடே சிலம் அவங்க சஹாபாக்களுக்கு எதை உறுதியாக நிற்க வைத்தார்களோ மனதிலே அப்படிப்பட்ட தக்குவா எங்களுக்கும் தந்துவிடுகையா அல்லாஹ யாலாயி ரஹ்மானே சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டினார்களோ சகாபாக்கள் எப்படி வாழ்ந்து காட்டி உன்னிடத்திலே பொருத்தத்தை பெற்றார்களோ அப்படி வாழ்ந்து அப்படியே உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை ஆகையா அல்ல யா அல்லா பெற்றோர்களுடைய பொருத்தத்தை பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்லா யா அல்லா ரஹ்மானே பெருமானார் சொல்லம்லா அலே சொல்லம் அவங்களே ஒரு முறை கூட நாங்கள் பார்த்ததில்ல யா லா யா அல்லா நாங்கள் நாவல அவர்களை புகழ மட்டும்தான் யா இல்ல செய்கிறோம் மனசிலால அவங்கள புகழக்கூடிய பாக்கியத்தை ஆகையா அல்லா அவர்களுடைய புகழ் புகழ்ந்து அவர்களுடைய மாது எங்களை கொண்டு சந்தோஷமடைகின்ற பாக்கியத்தை தருவாயாக அல்லா ரஹ்மானே நாங்கள் திருமண சொல்லலாம் அவங்களை கனவிலோ நிலவிலோ ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக அல்ல யா எங்களுடைய வாழ்நாளில ஒருமுறையாவது ஹஜ்ஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக அல்லா யா ஒவ்வொரு வருடமும் ஹாஜிமார்கள் ஹஜ்ஜிக்கு செல்லும் போது ஆவலாக இருக்குமே அல்ல எங்களையும் உன்னுடைய ஹஜ்ஜிற்கு அழைப்பாக அழைத்து விடியா அல்லா இருந்தாலையாக அழைத்து விடியா லப்பே கல்லா உண்மை லப்பே கென்று உன்னுடைய காபத்துல்லாவிற்கு வந்து ஆஜராக கூடிய பாக்கியத்தை

சோதனையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்லா அனைத்து சோதனைகளிலும் பொறுமையை காக்கக்கூடிய சபுரன் ஜமீனை தந்தல் உருவாயாகையா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே பட்டி எண்ணக்கூடிய கொடிய விஷயத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடா ல்லாம் யா ல்லாய் ரஹ்மானே எதையெல்லாம் நீ ஹராம் என்று தடுத்திருக்கின்றாயோ அதை விட்டெல்லாம் நாங்கள் தவிர்த்திருக்க பாக்கியத்தை பாக்கியத்தைத் அல்லா யா அல்லாய் ரஹ்மானே எதையெல்லாம் நீ செய்ய சொல்லி சொல்லியிருக்கின்றாயோ அதையெல்லாம் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகையா அல்ல あ。

ल <laughs> ரஹமானே உன்னை விட்டால் நாங்கள் திரும்புவதற்கு இடமில்லையா ரஹ்மானே உன்னுடைய பார்வையிலே உன்னுடைய ரஹ்மத்தை கேட்கின்றோம் யா உன்னுடைய கருணை பார்வை எங்கள் மீது பார்ப்பாயாக யா லாய் ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டால் எங்களை யாராலும் மன்னிக்க முடியாது யா அல்லா நாங்கள் உன்னுடைய அடியார்கள் எங்களை இயக்க முடியும் உன்னால் மட்டும்தான் எங்களை மன்னிக்கவும் முடியும் ரஹ்மானே தௌபா செய்தவர்களாக உன்னிடத்தில் இருக்கின்றோம் யா அல்ல தவறுகளை விட்டு திரும்பக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் செலவினங்களை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லா நஷ்டத்தை விட்டு பாதுகாத்து விடியா அல்ல தேவையில்லாத செலவினங்களை விட்டு பாதுகாத்து விடியா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் உன்னை அறிய வேண்டும் உன்னை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் பெருமானார் பெருமானால் சொல்லலே அவங்க எதை எங்களுக்கு போதித்தார்களோ அதையெல்லாம் கற்று வாழ்க்கையிலே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லா யா அலாய் ரஹ்மானே நாங்கள் உன்னுடைய பாதையில் இருக்கின்றோம் யா அல்லா உன்னை பற்றி முழுமையாக அறியக்கூடிய பாக்கியத்தை யா அல்லா யா அல்லாஹ் ரஹ்மானே நாங்கள் ஏழு வருடத்திற்கு பின்னால் முடித்து செல்லும் பொழுது முழுமையாகார் அரசியா என்று பெருமானார் சொல்லிக் காட்டும் அந்த ஆழிமாக முழுமையான ஆழிமாக செல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக அல்ல அதனுடனே உன்னுடைய குரானே இதயத்தில் சுமக்கும் எங்களை ஆக்கி விடியா அல்லா அல்லா ரஹ்மானே எல்லா விஷயத்தையும் எங்களுடைய விருப்பத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக துவா பெற்று அதன் மூலம் உன்னுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை தருவாய்

நாளை கபூரிலும் நாளை மறுமையிலும் எங்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைத்து அல்லாஹ் அல்லா ரஹ்மானே எங்களுடைய மூதாதையர்களுடைய பாவங்களையும் மனித்து விடியா அல்லா யார் அவர்களுடைய கபறு சொல்லையாக ஆக்கி விடியா அல்ல உலக முஸ்லீம்களுடைய பாவங்களை மனித்து விடியா அல்லா யார் யாரெல்லாம் இதற்கு முன் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய கபறு ஆக்கி விடியா அல்ல கண் பார்வையிருக்கும் வரை விசாலமாக ஆக்கி விடியா அல்லா யா அல்லாஹ் நாங்களும் ஒரு நாள் கபருக்குள் வருவோம் யா அல்லா யா அல்லா எங்களுடைய கபரையும் விசாலமாக விடியா அல்லாஹ் பெருமானார் சொல்ல செல்லுமாங்க அவர்கள் எதை கற்றுக்

تقبل منا دعاءنا ونداءنا بجاه سيدنا وبحق سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وكنا عذاب النار أمين سبحان ربك رب العزة أما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين